Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Lok Sabha சபாநாயகர் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில சபாநாயகர் பதவியின் மீது அனைவருடைய கவனமும் குவிந்துள்ளது. இந்த நிலையில தான் சபாநாயகரை தேர்வு செய்வது தொடர்பா கூட்டணி கட்சிகளோடு ராஜ்நாத் சிங் பேசி வர்றாரு. அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளோடு பேசுகிறார் அப்படின்னா, இன்னொரு பக்கம் அமித்ஷா கூட்டணி கட்சிகளின் டாப் தலைவர்களோடு பேசி வர்றாராம். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கி இரண்டு நாட்களுக்கு பிறகு சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. இதுலதான் எதிர்கட்சிகளின் கூட்டணியான இந்தியா கூட்டணி முக்கியமான சில வேலைகளை பார்க்க தொடங்கி இருக்கான். அதன்படி லோக்சபா சபாநாயகர் பதவியை பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சிகளான ஜனதா தளம் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும்னு எதிர்கட்சிகளின் இந்தியா கூட்டணி வலியுறுத்த முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதற்காக chandrababu naidu கிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்களும் பேசிட்டு இருக்காங்களாம். இருநூற்றி நாற்பது மக்களவை தொகுதிகளை கொண்ட பாஜக பெரும்பான்மைக்கு முப்பத்தி இரண்டு இடங்கள் குறைவாகவே உள்ளது. என் chandrababu naidu மற்றும் nithish kumar ஆகியோர் முறையே பதினாறு மற்றும் பனிரெண்டு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்று பிரதமர் நரேந்திர modi யின் மூன்றாவது அரசாங்கத்தை அமைக்கிறதுல முக்கியமான நபர்களாக, கிங் மேக்கர்களாக உருவெடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் சபாநாயகர் பதவியை எப்படியாவது எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கறதுல பாஜக தீவிரமா இருக்குது. இதற்காக amithsha nithish kumar மற்றும் சந்திரபாபு நாயுடுவிடம் பேசிட்டு இருக்காரு. இதுல nithish kumar amithsha shut up பண்ணிருக்காராம். அதாவது இந்த விவகாரத்துல பாஜக சொல்வதை கேட்கும் முடிவில் இருக்காராம் nithish kumar. ஆனா chandrababu naidu இன்னும் பாஜகவின் முடிவை ஏற்றுக்கொள்ளல. சந்திரபாபு நாயுடுவும் தன்னுடைய முடிவை மாத்திக்க முடியாது, சபாநாயகர் பதவி வேண்டும் அப்படிங்கறதுல அவருடைய கட்சி உறுதியா இருக்குதாம். பத்து ஆண்டுகள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சபாநாயகர் பதவிக்கு எதிர்கட்சிகள் கடும் ஆர்வம் காட்டி துணை சபாநாயகர் பதவியை தங்களுக்கு வழங்காவிட்டால் அழுத்தம் கொடுக்க தயாராக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. இதுல chandrababu naidu, nithish kumar இருவரும் பாஜக கூட்டணியில நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் பதவியை பெறுவதற்கு தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஆந்திர மாநில பாஜக தலைவரும் ராஜமுந்திரி எம்பியுமான டகுபதி Purandeswari பதினெட்டாவது மக்களவை சபாநாயகர் பதவிக்கான போட்டியில முன்னணியில இருக்காங்க. இவரை சபாநாயகராக்க வேண்டும்னு பாஜக காய் நகர்த்தி வருதான். இதனால இவரை பற்றிய ஹிஸ்டரிய டெல்லி பாஜக ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அதோடு அமித்ஷாவும் இவரை ரொம்பவே நெருக்கமா வாட்ச் பண்ணிட்டு இருக்காராம்.
எதிர்க்கட்சிகள் துணை சபாநாயகர் பதவியை தங்களுடைய முகாமுக்கு வழங்காவிட்டால் பதினெட்டாவது மக்களவையில் சபாநாயகர் பதவிக்கு வேட்பாளரை நிறுத்தலாம்னு திட்டமிடுறாங்களாம். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதிக்கு நிறைவடையுது. ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த சிறப்பு கூட்டத்தொடர்ல சபாநாயகர் தேர்தலுக்கான பணிகள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குது. பதினேழாவது மக்களவையில பாஜகவின் ஓம் பிர்லா சபாநாயகராக இருந்த நிலையில துணை சபாநாயகர் அலுவலகம் காலியாயிருந்தது. இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறதுனால எதிர்க்கட்சிகள் மீண்டும் எழுச்சி கண்டுள்ளன. இந்த நிலையில தான் சபாநாயகர் தேர்தல்ல சில கட்சிகள் கிராஸ் வாக்குகள் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வருது. அதாவது சிவசேனா, ஐக்கிய ஜனதா தளத்திலேயே சிலர் கிராஸ் வாக்குகள் செய்ய வாய்ப்புள்ளதா தெரியுது. இதை மனதில் வைத்தே சபாநாயகர் பதவியை பெறுவதற்கு இந்தியா கூட்டணி காய் நகர்த்துதான். இந்தியா கூட்டணி ஒருவேளை சபாநாயகர் பதவியை பெற்றால் அது பாஜகவிற்கு பெரிய அடியா இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில தான் chandrababu naidu, nithish kumar இருவரும் ஸ்பீக்கர் போஸ்டை பாஜக கூட்டணியில் பெறுவதற்கு தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டு பேருமே சபாநாயகர் பதவியை தங்களுக்கான இன்சூரன்ஸாக தான் பாக்குறாங்கன்னு அந்த கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்குது.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.